ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சங்குப்பூவோட நன்மையை தான் வந்து பார்க்க போகிறோம். எங்கள் வீட்டு மொட்டை மாடியில் கூட வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சங்குப்பூ இருக்குது பாருங்கள். அதை வந்து ஆனால் சரியாக அவங்க பராமரிக்கலைங்க பாருங்கள். குப்பை மாதிரி எப்படி போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். அதில் ஏராளமான சங்குப்பூக்கள் அப்படியே வந்து பூக்கள் பூத்து அப்படியே கீழே வந்து விழுது. அது எவ்வளோ பெரிய அதனுடைய வேராக இருந்தாலும் சரி, இலையாக இருந்தாலும் சரி, பூவாக இருந்தாலும் சரி, எவ்வளோ வந்து நன்மைகள் இருக்குது தெரியுமா? சிறந்த ஒரு மருத்துவ பயன்கள் உள்ளது தான் அந்த பூ. எவ்வளோ பூ அதே மாதிரி கடவுளுக்கு வந்து இந்த சங்குப்பூ வந்து கொடுப்பாங்க. இதில் வெள்ளை நிறத்தில் நீல நிறத்துலலாம் வந்து இருக்கும். அந்த வெள்ளை நிற நீல டீ வந்து குடித்தா உடலில் வந்து பார்த்திங்கன்னா வெயிட் லாஸ் ஆகும்னு சொல்லுவாங்க. நீல நிற பூக்களெல்லாம் பிச்சு அப்படியே தண்ணியை கொதிக்க வச்சு அப்படியே ப்ளூ கலராக அந்த தண்ணி வந்து மாறிடும். அதை வந்து பார்த்திங்கன்னா எலுமிச்சை வந்து பிழிஞ்சு வந்து குடிப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அதோட வேர்கள் அப்புறம் தோலுக்கு வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. உடம்புல உள்ள நிறைய எல்லா வியாதிகளுக்குமே வந்து பார்த்திங்கன்னா அந்த இலையை வச்சு சாப்பிட்றது, வேர், அப்புறம் அந்த பூவு சொல்லி இப்படி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மருந்தாக வந்து பார்த்திங்கன்னா சித்த மருத்துவ பயங்கர ஒரு மருந்தாக வந்து பயன்படுத்துது சங்குப்பூ அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பிரம்மா, விஷ்ணு, இப்போ வந்து எல்லா தெய்வங்களுக்கும் நம்ம வந்து இந்த பூவை படைக்கும். அப்போ சரஸ்வதிக்கு, சிவனுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச பூ இந்த சங்குப்பூன்னு சொல்லுவாங்க. பிரம்மாவுக்கு ரொம்ப பிடிச்ச பூ, விஷ்ணுவுக்கு, இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கடவுளுக்கும் இந்த பூவை நம்ம வந்து படைக்கலாம். அந்த பூ வந்து பார்த்தீங்கன்னா வளர வைக்கிறது ரொம்ப ஈஸியாக தான். நிறைய விதைகள் இருக்கும். அந்த விதைகளை வந்து போட்டாலே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செடிகள் வந்து முளைக்கும். அது வந்து இது வந்து ஒரு கொடி வந்து படர்ந்து போகும் ஒரு கொடி அப்படின்னால வந்து காடு மாதிரி பராமரிப்பு வந்து கொஞ்சமாக தான் பராமரித்தா போதும். நிறைய பராமரிக்க தேவையில்லை. அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா கொடி மாதிரி கொஞ்சம் வச்சாலே அப்படியே எல்லா இடமும் வேகமாக பயங்கரமாக பரவி வந்து பூத்து குலுங்குன்னு சொல்லலாம். ஏகப்பட்ட பூக்கள் வந்து பூத்து குலுங்குன்னு சொல்லலாம். பூவை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து சிவனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து நீங்கள் போட்டு வைக்கலாம். அப்புறம் சரஸ்வதிக்கு போடலாம். இல்லை அப்படின்னா இதனோட நீலப்பூவை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கொதிக்க வச்சு இந்த தண்ணியை கூட வந்து குடிப்பாங்க. அப்புறம் சங்கு டீ அப்படி குடிப்பாங்க அந்த காலத்தில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பயன்கள் இந்த சங்குப்பூவில் வந்து இருக்குது. சொல்லிக்கிட்டே போகலாம். அந்த அளவு வேர், இலை, தண்டு அப்படி எல்லாமே ஒரு மருந்து தான் சொல்லலாம். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி வந்து சாப்பிடும்போது உடம்புல உள்ள நிறைய வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே அது நல்லாயிருக்கும். உடம்பு வலிக்கு, தோலுக்கு, எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படின்னால சங்குப்பூவை வந்து பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லையுமே வந்து வளர்த்து வைப்பாங்க. பராமரிக்கிறது ரொம்ப எளிது அப்படின்னால வந்து கொடி தான் உரமாக வச்சா கொடி வந்து பூத்து வந்து போகும். இந்த மாதிரி இங்கே வந்து மொட்டை மாடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து பராமரித்தாங்க. இப்போ பராமரிக்கவே இல்லை. இந்த பாருங்கள் இப்படியே குப்பையும் குளமாக எப்படி போட்டு வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு, ஐயோ இப்படி போட்டு வச்சுருக்காங்களே, நம்ம ஏன் வந்து இதை ஒரு வீடியோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லி போடுறேன். தொடர்ந்து நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன், பாருங்கள். நன்றி, வணக்கம்.
நான் வந்து ரோஜா தோட்டம் வந்து போயிருந்தேன், பார்க்கு போயிருந்தேன். அங்கே வந்து நிறைய ரோஜா தோட்டங்கள் வந்து நான் போட்டிருந்தேன். ரோஜா தோட்டங்கள்லாம் வந்து பார்த்தேன். அதில் வந்து தொடர்ந்து வந்து பாருங்கள் ரோஜாக்கள்லாம் வந்து அது மாதிரி பார்க்கில் நிறைய எக்ஸசைஸ் போகிறதுக்கெலாம் நிறைய மிஷின்கள்லாம் வந்து போட்டு வச்சுருந்தாங்க பாருங்கள். ஃபுல் ரோஜா தோட்டங்கள் பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக வந்து இருந்தது. சரி, அதையும் சேர்த்து போடலாம் அப்படின்னு சொல்லி போடுறேன் பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. ஃபுல்லாகவே ரோஜா தோட்டம் பாருங்கள். ஃபுல்லாகவே ரோஜா தோட்டம் தான் போட்டிருக்காங்க பாருங்கள். எவ்வளோ அழகாக இருக்குன்னு, எவ்வளோ சூப்பராக இருக்குது. லாஸ்ட் வரையும் போது பெரிய பார்க்கு. கூட்டம் கூட்டமாக மைனா உட்காந்துருக்கு. இங்கே பாருங்க பறவைகள் எவ்வளோ.
இதெல்லாம் மெயின்டெனன்ஸ் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வந்து மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே வந்து உட்காந்துக்கலாம்னு நினைக்கிறேன். வாசனை அவ்வளோ வாசனை. நம்ம வந்து தொடர்ந்து நம்மளும் ரோஜா தோட்டத்துக்குள்ளே வாக்கிங் போகலாம். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சாதாரணமாக நம்ம வாக்கிங் வரதை காட்டிலும் ரோஜா தோட்டத்துக்குள்ளே வாக்கிங் போகிறது ரொம்ப அருமையாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நான் ரோஜா தோட்டத்துக்குள்ளே நின்றுட்டு இருக்கேன். ஃபுல்லாகவே ஒயிட் ரோஸு, சோப்பு ரோஸு, வெள்ளை ரோஜா, ஃபுல்லாகவே ரோஜா தான். ஒரே இடத்துல வாக்கிங் போகண்டான்ட்டு தான் நான் வந்தேன். எவ்வளோ அழகாக இருக்கும்.
பாருங்க, ஃபுல்லாக ரோஜா தோட்டம், எங்கே பார்த்தாலும் ரோஜாக்கள். இந்த மரங்கள் பாருங்க தலையில். ரோஜா தோட்டம் பக்கத்தில் தான் நான் உட்காந்துருக்கேன் பாருங்கள். ஃபுல் ரோஜா தோட்டம் தான் இது, ஃபுல்லாகவே ரோஜா தோட்டம். இங்கே பாருங்கள், ரோஜா தோட்டம் பக்கத்தில் அப்படியே வாசனை வந்து மூக்கை தொலைக்குது. பார்க்குறதுக்கு பிரமாதமாக இருக்குது. சரி, ஒரே இடத்துலேயே வாக்கிங் போனோன்னு 10 ரூபா கொடுத்து ஈ ரிக்ஷாவில் வந்துட்டு இனிமேல் அப்படி தான் பண்ண போகிறேன். வீடியோவும் போட்ட மாதிரி ஆச்சு. ஒவ்வொரு இடமா வரலான்னு வரேன். ஏன்னா வந்து ஒரு ரோஜா தோட்டத்தில் உட்காரும்போது வாசனை அப்படி கம கமன்னு வருது. அதே மாதிரி ஒரே இடத்துல நம்ம உட்கார்றத காட்டிலும் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிறதுக்கு பதில் 10 10 ரூபா கொடுத்தா வெளியில் வந்தால் போட்டால் நல்லா இருக்குங்க. பாருங்க, எங்கே பார்த்தாலும் ரோஜா தோட்டம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். அந்த சைடு ரோஜா தோட்டம் இருக்குது. இருந்தாலும் சரி, அங்கே வந்து வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. சரி, ஏதோ ஒரு இடம் போனால் அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு நான் இங்கேயே விளாண்டுக்கிட்டு இருக்கேன்.